மற்றவர்களை பெருமைப்படுத்துவதற்காக அவர் சொன்ன சொல்லல்ல, அவருடைய ஆழ் மனதில் உதித்த ஒரு சொல். அதைத்தான் கம்பனை முதலில் சொல்லியிருக்கிறார்.
அதே போல நீலகண்ட சாஸ்திரி என்ற ஒரு புகழ்பெற்ற வரலாற்று பேராசிரியர்
அவருடைய எழுத்துக்களில் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்,
கம்பராமாயணம் மிகப்பெரிய காவியம், இந்த உலகத்தை இந்த உலகத்தை குறிப்பாக நம் இந்திய தேசத்தை வழிநடத்த இருக்கின்ற ஒரு உன்னத காவியம், மிகப்பெரிய காவியம் காப்பியம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல வி வி எஸ் ஐயர் என்ற ஒரு ரெவல்யூஷனர், ஒரு புரட்சியாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
கம்பராமாயணம் ஒரு ரசனையான, மற்றும்
உன்னதமான அற்புதமான
வேறு எதற்கும் ஈடு இணையற்ற ஒரு காவியம்
என்று வி வி எஸ்
ஐயர் என்ற
ரெவல்யூஷனரி புரட்சியாளர் சொல்லியிருக்கிறார். அதே போல
மு வரதராஜ் எல்லாருக்கும் தெரியும்,
மூவா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, அவருடைய எழுத்துக்களில்
கம்பர் வேற யாராலையுமே எளிதில் அணுக முடியாத இடத்தில் ஒரு நட்சத்திரத்தை போல் ஜொலித்த ஒரு
இருக்கக்கூடிய கவிஞர் என்று கூறியிருக்கிறார். நாமக்கல் கவிஞர் தமிழ் மாணவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நாமக்கல் கவிஞர் தமிழ் மொழியில அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம், ஒரு மிகப்பெரிய வரம் கம்பர் இயற்றிய அந்த கம்பராமாயணம் என்று கம்பரையும் கம்பராமாயணத்தை பற்றியும் கூறியிருக்கிறார்.
அது என்ன அப்படின்னா இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் நம்ம வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி இருந்தவங்க.
ஆனால் நான், அதாவது இருக்கக்கூடிய பெரியோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் வாழ்ந்த இரண்டு பேரை பற்றி சொல்ல விரும்புகிறேன். கவிஞர் கண்ணதாசன் இப்போ மறை மறைந்து விட்டார், இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன்
கம்பன் கம்பனோட ஒரு பெரிய அபிமானி அப்படின்னா அது கம்பராமாயணத்தை அவர் வந்து ரொம்ப விரிவா, மிக ஆழமா, நுண்ணிப்பாக, மிகவும் உன்னிப்பாக
கண்ணதாசன். கற்று தேர்ந்தவர்.
அவர் சொல்லியிருக்கிற வரி,
பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி வைத்த கம்பனுக்கு ஈடு இன்னும்
வித்தாகம் இல்லை என்பதை பாடு. எத்தனை ஆயிரம் கவிதைகள் வந்தாலும் அதற்கு ஈடு இணை இல்லை என்பதை அவருடைய
கூற்றாக இருக்கிறது.
அதையும் தாண்டி
நீதியரசர் நீதியரசர் எஸ்
மகாராஜன் மகாராஜன் மிக சிறந்த
என்ற நீதியரசர் இலக்கியவாதி, ஆசிரியர், நூலாசிரியர். அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து,
கம்பன் ஒரு தத்துவ ஞானி. கம்பன் ஒரு தத்துவ ஞானி. அவர் இயற்றிய பல்வேறு நூல்களில் அவர் பல்வேறு தத்துவங்களை இந்த உலகத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார் என்று கருத்தை அவர் கூறியிருக்கிறார். அன்பு மாணவ மாணவிகளே, கம்பர் கம்பர் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாக கழகமாக வாழ்ந்திருக்கிறார். ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாக வாழ்ந்த அந்த கம்பர் விட்டு சென்ற அத்தனை நூல்களும் இன்றைய சமுதாயத்திற்கு பயனுள்ள நூல்களாக அமைந்திருக்கின்றது. பல்வேறு அரசுகளும் பல்வேறு பொறுப்பாளர்களும் அதை படித்து பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னா கம்பன் ஒருவர் இல்லை என்றால், அதாவது நான் தாய்மொழியை நேசிக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் கம்பனை நேசித்தவர்களாக மட்டுமே இருக்க முடியும் என்று சொல்லி இந்த நிகழ்வு அனைவருக்கும் பயனுள்ளதாக மாறும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.